யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவனை பிறப்பிடமாகவும் ஜெர்மன் Senden ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த இளையதம்பி அன்னலிங்கம் அவர்கள் 11-7-2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான இளையதம்பி தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான பொன்னுத்துரை பூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், பத்மாதேவி அவர்களின் பாசமிகு கணவரும், தீபா, சுயாதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கேதீஸ்வரன், ராஜ்குமார் ஆகியோரின் அன்பு மாமனாரும், அனோஜிகா ஹியூட்சன், வினோஜிகா, கயன், ரிஷானா ஷாரங்கன், ரிஷாந்த் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.